ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் பூஞ்ச் பகுதியில் அந்த விமானப்படை வீரர்கள் வந்து போன வாகனத்தின் மேலே பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி 4 பேர் காயமடைஞ்சிருக்காங்க, 4-5 பேர் காயமடைந்தார்கள் அப்படின்னு உடனடியாக வந்த செய்தி. என்னுடைய பார்வை எங்கே வருது அப்படின்னா, விமானப்படை வீரர்கள் இவங்க வந்து ஃபைட்டிங் ஆர்ம்ஸ் இல்லை.
ஃபைட்டிங் ஆர்ம்ஸ்னா நேருக்கு நேர்.
எல்லாருக்குமே தொழில்முறை பயிற்சி என்பது வேறு, ப்ரொஃபஷனல் கோர்ஸ் என்பது வேறு, அதுக்கான பயிற்சிகள் என்பது வேறு. அது படிப்படியாக அவங்களுக்கு அவர்களுடைய பதவிக்கு தகுந்த மாதிரி வழங்கப்படும். ஆனால் அடிப்படை பயிற்சியில் அவர்களுடைய உள்ளுணர்வை விழிப்புணர்வு செய்வார். தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒரு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் நடந்த ஒரு வான்வெளி வீரர்கள், அதாவது இந்திய விமானப்படை வீரர்கள் மீது வாகனத்தின் மீது நடந்த தாக்குதலை குறித்த ஒரு செய்தி சமீபத்தில் படித்தேன். முதல்ல அந்த செய்தி வந்தபோது பூஞ்ச் மாவட்டம் பூஞ்ச் பகுதியில், ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் பூஞ்ச் பகுதியில் அந்த விமானப்படை வீரர்கள் வந்து போன வாகனத்தின் மேலே பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி 4 பேர் காயமடைஞ்சிருக்காங்க, 4-5 பேர் காயமடைந்தார்கள் அப்படின்னு உடனடியாக வந்த செய்தி. அதுக்கப்புறம் வந்த செய்தி, அதில் ஒருவர் வீரமரணம், இன்னொருவர் நிலை கவலைக்கிடமாக உள்ளது, மற்றவர்கள் சீராக உள்ளது, இப்படி வந்திருக்கு. இந்த வான்வெளி விமானப்படை வீரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது காட்டுமிராண்டித்தனம், கண்டிக்கத்தக்கது, நீதியின் முன்னால் நிறுத்தி அவர்களை தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பல்வேறு தலைவர்களும் இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ராகுல் காந்தி, பாஜகவை சேர்ந்த நபர், அரசியல் பிரமுகர்கள் எல்லாரும் இதில் குறித்து அசல், அதாவது பாஜக தலைவர் அசாம் முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவரும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். இது கோழைத்தனமான தாக்குதல் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். என்னுடைய பார்வை எங்கே வருது அப்படின்னா, விமானப்படை வீரர்கள் இவங்க வந்து ஃபைட்டிங் ஆர்ம்ஸ் இல்லை. ஃபைட்டிங் ஆர்ம்ஸ்னா நேருக்கு நேர் உடல் பலம் கொண்டு மோதி துப்பாக்கிகளை கொண்டு போய் உடல் அதாவது நேருக்கு நேர் மோதி கொள்ளக்கூடிய அந்த மாதிரி பயிற்சி பெற்றவர்கள் அல்ல. இவர்கள் விமானங்களை இயக்குவதன் மூலம், விமானத்தை சாதுரியமாக இயக்குவதன் மூலம், விமானத்தில் கொண்டு சென்ற வெடிபொருட்களை எதிரி தளத்தில் வீசி அழிப்பதில் நிபுணர்கள், அதில் பயிற்சி பெற்றவர்கள். அதுதான் விமானப்படை வீரர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் வழங்கப்படும் பயிற்சி. இது பல்வேறு பயிற்சிகள் இருக்கிறது. அதில் அடிப்படை பயிற்சிக்கு அப்புறம் இதுதான் பண்ணுறாங்க. அப்போ இவங்க ஃபைட்டிங் ஆர்ம்ஸ் இல்லை, நேருக்கு தரைப்படை மாதிரி நேருக்கு நேராக போய் மோதி துப்பாக்கி கொண்டுட்டு போய் சுட்டு அவங்களை பிடிச்சி அடித்து அந்த மாதிரி பண்ணக்கூடிய வீரர்கள் அல்ல. அதனால் இவங்க போராடினாலும் அந்த பயிற்சி பெற்ற இராணுவம் அப்படிங்கிறது வேற, விமானப்படை வீரர்கள் என்பது வேறு. இது ஒரு சற்று வித்தியாசம் இருக்கிறது. இது ஒரு பக்கம்.
இது தரைப்படை இராணுவமே. இது புல்வாமா தாக்குதலை இப்போது எனக்கு நான் நினைவு வருகிறது. புல்வாமா தாக்குதலில் 75 76 பேர் இறந்து போகிறாங்க. அவங்க வந்து இராணுவம், அதாவது தரைப்படை, எல்லை பாதுகாப்படை. இப்படி இவங்க வந்து பயிற்சி, கடினமான போர் பயிற்சி பெற்றவர்கள். அவர்களும் இதே போல் தீவிரவாதிகளால் தாக்கப்பட்டார்கள். தீவிரவாதிகள் இந்த வாகனத்தின் மேலே வெடிகுண்டு வீசி அதை வெளியில் வெடிகுண்டு வச்சு தகர்த்து 75 பேர் இறந்து போகிறாங்க. இப்போது இந்த ரெண்டுலையுமே பாருங்க, இதுலையாவது இந்த இப்போ சமீபத்தில் காஷ்மீரில் நடந்ததுலையாவது அவங்க எதிர்த்து போராடினாங்க, அதில் காயமடைந்தார்கள், வீரமரணம் அடைந்தார்கள். ஆனால் புல்வாமா தாக்குதலில் எதிரிகள் வர்றதை பற்றி எந்த கவனமும், அதாவது திடீர்னு எதிரிகள் தாக்கணும்னு எங்களுக்கு பதில் தாக்குதல் நடத்த முடியாமலே இந்த பஸ்ஸை கவுத்து, பஸ்ஸு சிதறி, வெடிச்சு சிதறி ஆள் இறந்து போகிறாங்க. என்னுடைய அடிப்படை ஒரு கேள்வி இதில் என்ன எழுகுது அப்படின்னா, பொதுவாகவே இராணுவ பயிற்சி, அது எந்த விமானப்படை, கப்பல் படை, தரைப்படை எதுவாக இருந்தாலும் பயிற்சியினுடைய முறைகள் மாறுபடும் ஒழிய அடிப்படை பயிற்சி என்ன அப்படின்னா, சாதாரண ஒரு சிவிலியன் இந்திய, அதாவது சாதாரண வாழ்க்கை, சாமானிய சிவிலியன் வாழ்க்கை வாழ்கிறவங்களும் இராணுவத்தில் பயிற்சி பெற்று பணியில் இருப்பவர்களுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் என்ன? உள்ளுணர்வு அவர்களுக்கு, யாருக்கு பயிற்சி பெற்ற இந்திய முறைப்படி பயிற்சி பெற்ற இந்திய இராணுவ வீரர்களுக்கு உள்ளுணர்வு மிக அதிகமாக விழிப்புடன் இருக்கும். உள்ளுணர்வு என்றால் என்ன? ஏதோ ஒன்று நமக்கு அப்பா, அதாவது நம்மை சாராத ஒருத்தர் நம்மளை சூழ்ந்திருக்கிறார். நமக்கு சாராத ஒருத்தர் தான் சொன்னேன், எதிரியா கூட, எதிரி நான் சொல்லலை. நம்ம இது இல்ல, நம்மளுடைய அதாவது இவங்களுடைய இதுக்கு வேறுபட்ட ஒரு இது இருக்கும், ஆட்மேன் அவுட். இவங்களுடைய உணர்வுக்கு எதிரான மனப்பாங்குள்ளவர்கள் அல்லது இவர்களுடைய சமநிலைக்கு எதிரான, மன சமநிலைக்கு எதிரான ஒரு மனநிலை உள்ளவர்கள் எங்கேயோ நம்மளை சுற்றி வர்றாங்க அப்படிங்கிற உணர்வு இந்த பயிற்சியில் அளிக்கப்படும். இராணுவ பயிற்சி அடிப்படை இது. நீங்கள் இராணுவ பயிற்சியாளர்களிடம் சொல்லுங்கள், சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு துப்பாக்கி எப்படி பயன்படுத்துறது, ஒரு இயந்திரம், அதாவது ஏதோ ஒரு இயந்திரம்னு வச்சுக்கோங்களேன், ஏவுகணைகளை இயந்திரம், டேங்கிகள், பீரங்கிகள் என்று எந்த இயந்திரங்களை எடுத்துக்கொண்டாலும் அதை இயக்குவது என்பது, இயக்க பயிற்சி பெறுவது என்பது வேறு. ஆனால் அதற்கு உள்ளுணர்வு, விழிப்பான உள்ளுணர்வு கொண்டவர்கள் மட்டும்தான் திறம்பட அதை கையாண்டு தாக்குதல்களை சமாளிக்க முடியும். இதுதான் இராணுவத்தினுடைய அடிப்படை பயிற்சி. நான் சொல்வது அடிப்படை பயிற்சி. அதுக்கப்புறம் அவங்க எந்த செக்ஷனில் வேணாலும் இருக்கலாம். எலக்ட்ரிக்கல், பீரங்கிகளை இயக்கும் பயிற்சி, மற்ற பயிற்சிகள் வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு படையிலையும் ஒவ்வொரு பயிற்சிகள் வரும். இப்போது இந்த மெக்கானிக் அது இதுன்னு நிறைய வரும். எல்லாருக்குமே தொழில்முறை பயிற்சி என்பது வேறு, ப்ரொஃபஷனல் கோர்ஸ் என்பது வேறு, அதுக்கான பயிற்சிகள் என்பது வேறு. அது படிப்படியாக அவங்களுக்கு அவர்களுடைய பதவிக்கு தகுந்த மாதிரி வழங்கப்படும். ஆனால் அடிப்படை பயிற்சியில் அவர்களுடைய உள்ளுணர்வை விழிப்புணர்வு செய்வார்கள். அந்த விழிப்புணர்வு பெற்ற அந்த உள்ளுணர்வு ஏதோ ஒன்றை உறுத்தலாக இருக்கும். சம்திங் ராங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நீங்கள் ஒரு சினிமா உதாரணத்தோடு நான் சொல்கிறேன். கமலஹாசன் வந்து அதிரடிப்படை வீரராக நடிச்சிருப்பார். I think அந்த படத்தோட பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. அவரும் அர்ஜுன் நடிச்சிருப்பார். கமாண்டோ, திடீர்னு புகுந்து தாக்குதல் பண்ணக்கூடிய ஒரு கமாண்டோ பிரிவில் இருப்பார் கமலஹாசன் நடிக்கிறது. அப்போது ஒரு காட்டு பகுதிக்குள்ளே காரில் போயிட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சி. அந்த காட்டு வழியாக போகும்போது ஒரு இடத்துல வாகனத்தை நிறுத்த சொல்லுவார். நிறுத்திட்டு இறங்கி அந்த காட்சி பார்த்தீங்கன்னா எந்த வசனங்களும் இருக்காது. சுற்றி அப்படியே பார்ப்பார், இப்படி முன்னும் பின்னும் நடந்து வருவார். அவருக்கு கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு பாழடைந்த வீடு போன்ற ஒரு கட்டடம் இருக்கும். அதே உத்து கவனிப்பார். கவனிச்சுட்டு சைகையிலே சொல்லுவார், பாருங்க அப்படின்னு. அப்படி கண்ணை பாருங்க, அங்கே என்ன நடக்கு, அங்கே ஏதாவது பாருங்க அப்படின்னு சொல்லுவார். உண்மையிலேயே அங்கே வந்து தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பாங்க. இந்த பதுங்கி இருக்கிறவங்க இவர் என்ன செய்கிறாருன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, கமலஹாசன் என்ன பண்ணுறாருன்னு அப்படின்னு. ஏன்னா அவர் இராணுவ அதிகாரி. அவர் பார்த்துட்டு அவங்க தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நம்மளை அந்த கட்டடத்தை நோக்கி பார்வை திரும்பிச்சுன்னு தப்பிச்சு ஓடுவாங்க. உடனே இவங்க துரத்துவாங்க. அது ஒரு காட்சின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதுதான் அதான் நடிகர் கமலஹாசன் வந்து எப்போதுமே ஏற்றுக்கொண்ட வேடத்தினுடைய முழுமையான பரிணாமத்தை வெளிப்படுத்தக்கூடியவர். அது எல்லாத்துக்கும் உலகறிந்த விஷயம். இருந்தால் அந்த விஷயத்துல தான் இந்த காட்சியை தான் நான் இராணுவ பயிற்சி பெற்ற ஒருவர் எப்படி இயங்குவார் என்பதை மிக மிக துல்லியமாக நடிகர் கமலஹாசன் அதில் சுட்டி காட்டியிருப்பார் அந்த காட்சியில். படத்தின் பேர் தான் ஞாபகம் வரல, நேயர்களுக்கு ஞாபகம் வந்துடும். அப்போது நம் இந்த இடத்தில் ஏதோ ஒரு அந்நிய உணர்வுகள், அந்நிய உறவுகள் ஏதோ ஒன்று இருக்கிறது. அப்போ அதை எப்படி ஏதோ ஒன்று இருக்குது, சம்திங் ராங் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இது உள்ளுணர்வு உள்ளுணர்வு வந்து விழிப்பு நிலை பெற்றவர்கள் தான் இந்த இது வரும். இதுதான் இராணுவ பயிற்சி. அப்போது இது வந்து யாருக்கு எக்ஸாக்டாக கொடுப்பாங்க அப்படின்னா, தரைப்படை, தரை வழியாக சென்று தாக்குதலை நடத்தக்கூடிய தரைப்படை வீரர்கள், உடல் வலிமையும் மன வலிமையும் பெற்ற வீரர்களுக்கு இந்த பயிற்சி நிச்சயமாக இருக்கும். ஏன்னா பயிற்சிங்கிறத விட இவங்களை செலக்ட் பண்ணும்போதே அந்த மாதிரி ஒரு ஏன்னா யாருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும்னு ஒன்று இருக்குல்ல.
ஏன்னா எந்த மாதிரி குணாதிசயம் கொண்டவங்களுக்கு இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும், சிலருக்கு அதை ஏற்படுத்தவே முடியாதுன்னு இருக்கும். அது டெஸ்ட்லேயே கண்டுபிடிச்சிருவாங்க. ஆட்மேன் அவுட், அந்த இராணுவ சேர்ப்பில் நடக்கிற பயிற்சி, மன்னிக்கணும், இராணுவத்துக்காக விண்ணப்பிக்கும் போது அந்த இது நடக்கும். அந்த டெஸ்ட்லேயே, அந்த தேர்வுலேயே வந்து அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதை தான் அந்த தேர்வு, எழுத்து தேர்வுக்கு அப்புறம் நேர்முக தேர்வுலேயே அவங்களுக்கு தெரியும் இது இந்த அமைப்பு கொண்டவர்கள் தான் அது வர முடியும் அப்படின்னு. இப்போ என்ன விஷயம் வருது அப்படின்னா, விழிப்புணர்வு, உள்ளுணர்வு, விழிப்புணர்வு பெற்ற அல்லது உள்ளுணர்வு விழிப்பான இராணுவ வீரர்கள் இல்லை. அவர்களுக்கு ஏதோ விழிப்புணர்வில் ஒரு குறைபாடு இருக்கிறது. இதை சொல்ல உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நானும் இராணுவ பயிற்சி பெற்றவன், கப்பல் படையில் பயிற்சி பெற்றவன் என்ற அடிப்படையில் சொல்கிறேன். சரி, இப்படி இந்த விழிப்புணர்வு, அந்த உள்ளுணர்வு வந்து விழித்து கொள்ளாமல் போனதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? அதையும் ஒரு காரணம், எனக்கு தெரிஞ்ச காரணத்தையும் நான் சொல்லணும் இல்லையா? இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறது இல்லை. எனக்கு தெரிந்து இந்த செல்போன் உபயோகம் வந்து அதிகமாக இருக்குது, அந்த அதிகம் கவனங்கள் எல்லாம் செல்போனில் தான் இருக்குது அப்படின்னு என்னுடைய ஒரு சந்தேகம், யூகம், கணிப்பு, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் அதிகமாக செல்ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் அந்த செல்ஃபோனில் தான் இருக்கும். அக்கா செல்ஃபோன் உபயோகம் தவறுன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா ஒரு செல்ஃபோனில் பேசுவதற்கு மட்டுமே இருந்த வசதி போய் இப்போ எல்லா வசதிகளும் இருக்குது. சமூக வலைதளங்களை பார்க்கலாம், சமூக ஊடகங்களில் நீங்கள் பேசலாம், பதிவிடலாம். கேமரா வசதிகள் மிக துல்லியமாக படம் முடிக்கக்கூடிய இப்போ கேமராக்கள் வசதி கொண்ட செல்ஃபோன்லாம் இருக்குது. அப்போ அதுலேருந்து ஒரு விஷுவல் எடுக்கலாம், எடுத்து போட்டு, அதாவது தன்னை அங்கீகரிக்க வேண்டும் என்ற எண்ணங்களை அதிகமாக தூண்டுவது சோசியல் மீடியா, சமூக வலைதளங்கள், ஊடகங்கள். இந்த சமூக வலைதளங்களில் அதிகமான ஈடுபாடு இந்த காவல்துறை பணி, இராணுவ பணி, மக்களை காக்கக்கூடிய பணியில் இருப்பவர்களுக்கு இந்த செல்போன் உபயோகம் வந்து, நான் செல்போன் அதுக்காக அவங்களுக்கெல்லாம் செல்போன் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு குதர்க்கமாக கேட்டுறாதீங்க. கொடுக்கலாம். மிக அதிக நேரம் அவர்கள் அதில் செலவிடுவதால் அவர்களுடைய விழிப்புணர்வு, என்னுடைய கூர்மை மழுங்கச் செய்கிறது என்பது என்னுடைய எண்ணம். தொடர்ந்து இந்த போகிற இடங்கள்ல, அதாவது தீவிரவாத தாக்குதல்களை அறிந்து அறியக்கூடிய தன்மை என்பது இதில் மட்டும்தான் இருக்கானா? இல்லை. ஆனால் ஏதோ ஒரு உணர்வு தட்டுப்படுவதை இது தடுக்கிறது இந்த செல்போன் உபயோகப்படுது. நிறைய தாக்குதல் இன்னைக்கு விமானப்படை வீரர்கள் 4 பேர் அப்படின்னோடனே நம்ம அந்த செய்தி கொஞ்சம் பரவலாக வெளியே வருது. நிறைய தாக்குதல்கள் வந்து இதுக்கு முன்னாடியும் வந்து பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லை பாதுகாப்படை வீரர்களுக்கு நடக்கும். அவங்க போகிற வாகனத்தை குறி வச்சு ஏதாவது தாக்குறது வைக்கிறது இந்த மாதிரி நடக்கும். இதெல்லாம் வந்து உள்ளுணர்வு அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை வச்சு அறிஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும். பயிற்சி தான் தேவை. அந்த பயிற்சி கொடுப்பார்கள், அடிப்படையில் நடக்கும். சரி, ஒருவேளை இப்போது அந்த பயிற்சிகளில் மாற்றங்கள் இருந்து இதை கொஞ்சம் சரியாக கவனிக்காமல் இருந்தாங்கன்னா இனிமேயாவது கவனிச்சுக்கோங்க. இது நிச்சயமாக இராணுவ வீரர்களுக்கு உதவும். ஸோ இந்திய இராணுவ வீரர்களுக்கும் முப்படைக்கும் நான் சொல்கிறேன், உள்ளுணர்வை கொஞ்சம் விழிப்புடன் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் எங்கு இருக்கிறானே தெரியாது. பயங்கரவாதிகளும் தீவிரவாதிகளும் திடீர்னு தாக்குதல் நடத்துறதுக்கு என்ன ஆயுதம் வச்சிருக்கிறான், எவ்வளோ வலிமையான ஆயுதங்கள் இருக்குது, நம்மகிட்ட இருக்க ஆயுதங்கள் அதை சமாளிக்க உதவுமா, இதெல்லாம் நம்ம கணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய நடவடிக்கைகள் இருக்குது. அப்போ இதை எப்படி கணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சற்று விழிப்புணர்வு இருந்தாலே மேக்சிமம், பெரும்பாலும் நாம் ஒரு ஆபத்தை உணரக்கூடிய விழிப்புணர்வு இருந்தாலே போதும், நாம் அதை ஓரளவுக்கு தடுத்து விடலாம் என்பது எனது எண்ணம். நல்ல இடங்களுக்கு போய் இந்த செய்தி சேர வேண்டும். நல்ல இடங்கள்லாம் நான் இராணுவ வீரர்களுக்கு, இராணுவ பயிற்சி பெறுபவர்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும்னு நினைக்கிறேன். சேர்ந்தால் இதில் சரி தவறு, நான் பேசுனதுல சரி தவறு. ஏனென்றால் வீரர்களை நம்ம அநியாயமாக சமாதான காலங்களில் பலி கொடுக்கிறோம். அந்த ஆதங்கத்தெல்லாம் நான் சொல்றேன் சார். யுத்த காலத்தில் உயிர்கள் பலியாவது கூட வருந்தத்தக்க விஷயம். அது யுத்த காலங்கிறதுனால அது ஓரளவுக்கு தர்க்க ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்காது இருக்கும். சமாதானமான காலங்களிலே நம்ம வீரர்கள் சாகுறாங்களே, அப்போ அது என்ன ஆகுதுன்னா உள்நாட்டு போரில் ஏதோ உள்நாட்டுக்குள்ள ஒரு குழப்பம், அதில் அவங்க உயிர் பலி போகுதே. வீரமரணம் என்பது என்ன? போராடி அடிச்சு அப்படிங்கிறது, போராடி விரட்டி அவனை 100 பேரை கொண்டு இங்கே 10 பேர் செத்து போகிறது. நான் அதுக்காக நம்ம இராணுவ வீரர்களுடைய இதை குறை சொல்லலை. ஆனால் அப்படி ஒரு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய இராணுவ வீரர்கள் ஏதோ ஒரு இடத்துல அந்த விழிப்புணர்வு சற்று குறைந்துள்ளதோ என்று இந்த தாக்குதல்களின் மூலம் தெரிய வருகிறது. நாளும் முன்னால் கப்பல்படை பயிற்சி பெற்றவன் என்ற அடிப்படையில், இராணுவ பயிற்சி பெற்றவன் என்ற அடிப்படையில் அதனுடைய அடிப்படை சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.